ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு meconium stained placenta. Meconium stained placenta எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெக்கோனியம் ஸ்டெயின்டு ஆஸ்பிரேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க, எம்எஸ்ஏ. அதாவது வந்துட்டு ஃபீட்டஸ் வந்து யூட்ரஸ்குள்ளாரே ஸ்டூல் வந்துட்டு பாஸ் பண்ணுற கண்டிஷனுக்கு தான் வந்துட்டு மெக்கோனியம் ஸ்டெயின்டு ஆஸ்பிரேஷன் அப்படின்ட்டு சொல்லுவோம். உள்ளாரே வந்துட்டு பேபி வந்து மோஷன் போயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு அது ரொம்ப ரிஸ்கி சுச்சுவேஷன். அந்த மாதிரி வந்துட்டு டெலிவரி பண்ண பிளாசண்டா வந்துட்டு எந்த கலரில் இருக்கும் அப்படின்றத வந்துட்டு நம்ம இப்போ பார்க்குறோம். இங்கே பாருங்க, இந்த ஃபீட்டல் மெம்பரேன் சர்ஃபேஸில் வந்துட்டு எல்லோ ஸ்டெயின்டாக வந்துட்டு இருக்குது பாருங்க. உங்களுக்கு பார்த்தாலே வந்துட்டு டிஃப்ரென்ஷியேட் தெரியும். இது வந்து நார்மல் பிளாசண்டா. இதில் வந்துட்டு இது எப்படி ஒயிட் கலரில் இருக்குது, இதில் வந்துட்டு எப்படி இருக்குது பாருங்கள். யூஸ்வலாக வந்துட்டு இந்த fetal surface grey in appearance, but வந்துட்டு clear white transparent amniotic membrane இருக்கும். பட் இதில் எப்படி வந்துட்டு எல்லோ ஸ்டெயின்டாக இருக்குது பாருங்கள். இந்த டிஃப்ரென்சியேஷன் வந்துட்டு suppose when you attend the final practical எக்ஸாமினேஷனில் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இதை சொல்லணும், சரிங்களா? Thank you.